நிலா இந்த ஸ்கூல்ல இருந்து அனுப்புறதுக்காகவே அந்த பையனோட பேரண்ட்ஸ் பிரின்சிபாலுக்கு காசு கொடுத்து இதெல்லாம் சொல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட ஆர்ஜுனுக்கும் நிலாவுக்கும் ரொம்பவே அதிர்ச்சியா இருந்தது. என்ன மேம் சொல்றீங்க அப்படின்னு ஆர்ஜுன் கேட்டுட்டு இருக்கும்போதே பிரின்சிபல் ஓடி வந்து, தம்பி தம்பி என்னை மன்னிச்சிருங்கப்பா, நிலா இதே ஸ்கூலில் கண்டினியூ பண்ணுவா, நான் கண்டிப்பாக அவளுக்கு டிசி எல்லாம் தரமாட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு பதறி போய் சொல்ல ஆர்ஜுனுக்கு எதுவுமே புரியலை. இப்போது அடிப்பட்ட அந்த பையன் அப்புறம் அவனோட பேரண்ட்ஸும் வந்து ஆர்ஜுன் கிட்ட மன்னிப்பு கேட்க இங்கே என்ன நடக்குதுன்னே புரியாமல் அவன் குழப்பமா எல்லாரையுமே பார்த்தான். இதெல்லாம் யார் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஒருத்தன் நல்ல கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு கையை கட்டிட்டு வந்து நின்னான். அவனை பார்த்த உடனேயே யுவராஜ் சார் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா சொன்னான் அர்ஜுன்.